ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோதுமை மாவு சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்தின்னு வரும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன். வீடியோவில் பார்க்கக்கூடிய சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ கசக்குனாலுமே அது அப்படியே நிமிந்துருது. சாப்பிடும்போதுமே இந்த மாதிரி பிச்சு எடுக்கவே முடியாது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வருது. நான் சேர்த்துருக்கக்கூடிய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு எடுக்குதேன். மாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணலாம். அரை டீஸ்பூன் உப்பு. உப்பு தண்ணீரில் கரைச்சி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. மாவு விரசி விரசி எடுக்கும்போது கரைஞ்சிரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் இது தாங்க. நல்லா பழுத்த ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். என்ன பழமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நல்லா பழுத்து இருக்கணும். 2 கப் கோதுமை மாவுக்கு அரை பழம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பழம் நல்லா பழுத்த பழம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணணும். பழுத்த பழமாக இருக்கனால நல்லா கூழ் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பழம் சேர்த்து மாவு விரசுனிங்கன்னா சப்பாத்தி மாவு அதிக நேரம் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. குறைந்த டைம்லேயே சப்பாத்தி மாவு பரத்ததுக்கு ரெடி ஆயிரும். பழம் நல்லா கூழ் மாதிரி ஆயிட்டுது. உப்பு கோதுமை மாவு போட்டு வச்சுருந்த பவுலில் மாவில் ஒரு சின்ன குழி மாதிரி ஏற்படுத்தியிருக்கேன். இந்த குழியில் தான் பழம் நசுக்கி வச்சுருக்கதை இந்த கோதுமை மாவில் சேர்க்குதேன். இந்த மாவுலையே 2 டீஸ்பூன் ஆயிலும் சேர்க்கலாம். நான் வனஸ்பதி 2 டீஸ்பூன் சேர்க்குதேன். அடுத்து இந்த மாவில் லைட் ஹீட்டான தண்ணீர் சேர்க்குதேன். இதுவுமே சப்பாத்திக்கு நல்லா சாஃப்டை தரக்கூடியது. சூடு தண்ணீர் அரை கப் தான் ஊற்றிருக்கேன். அதிகமான சூடு ஊற்றக்கூடாது. அதிகமான சூடாக இருந்தால் மாவு வெந்துடும். மாவுக்கு தேவையான தண்ணீர் மீண்டும் மீண்டும் ஊற்றி நல்லா கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் மாவு விரசி எடுக்கணும். நான் 2 கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப்பில் இருந்தும் குறைவான தண்ணீர் சேர்த்துருக்கேன். மாவு ஃபுல்லாக நல்லா உருண்டு திரண்டு வந்த பிறகு தண்ணீர் சேர்க்கக்கூடாது. அப்படி நீங்கள் தண்ணீர் சேர்த்திங்கன்னா மாவு நல்லா ஹார்டாயிரும், உங்களுக்கு பரத்த முடியாது. ஆரம்பத்திலே கரெக்டான தண்ணீர் சேர்த்து அப்படியே விரசி எடுத்துடணும். இப்போ உங்களுக்கு பார்க்க புரியும்னு நினைக்கேன். தண்ணீர் ஃபுல்லாக சேர்த்தாச்சு. நல்லா இந்த மெத்தடில் விரசி எடுத்துடலாம். மேடையில் இந்த மாதிரி நல்லா விரசி எடுக்கணும். பவுல்லன்னு வரும்போது விரச முடியாது. நான் சிலிக்கான் சீட் போட்டிருக்கேன். இதில் தான் விரசணும்னு அவசியம் இல்லை. 2 கையால் இந்த மாதிரி இழுத்து இழுத்து விரசி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. நம்ம வீட்டில் வயசானவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், மாவு நல்லா உருண்டு திரண்டு வந்துட்டுது. நல்லா சைனிங்காக இருக்குது. இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ஒரு 10 நிமிடம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். மாவு காயாமல் இருக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் வனஸ்பதி லைட்டாக அப்ளை பண்ணுதேன். இதில் ஆயிலுமே அப்ளை பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஒரு பவுலை வச்சு தான் மூடி வைக்கிறேன். 10 நிமிடம் முடிஞ்சு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த பவுல் நல்லா விசர்த்து இருக்குது. இந்த மாதிரி விசர்த்து வரணும். மாவுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. துணியை போட்டு மூடி வச்சிங்கன்னா மாவு ட்ரை ஆக தான் செய்யும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் போட்டு மூடி வைக்கும்போது காற்று எதுவுமே மாவில் போகாமல் மாவு அப்படியே சாஃப்டாயிரும். நான் மாவு விரசக்கூடிய மெத்தடை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். நல்லா சாஃப்டாக ஆயிட்டுது. இந்த மாதிரி சாஃப்டாக மாவு ரெடி பண்ணி சப்பாத்தி பரத்துனீங்கன்னா சப்பாத்தி நல்ல சாஃப்டாக இருக்கும். மாவில் இருந்து ஒரே கணக்காட்டு இப்படி பால்ஸ் எடுக்கணும். எடுத்துருக்கக்கூடிய பால்ஸில் கிராக் இல்லாமல் இந்த மெத்தடில் உருட்டி வச்சிங்கன்னா கிராக் வராது. சப்பாத்தி பரத்ததுக்குமே நல்ல ஈவனாக வரும். பாருங்கள், சப்பாத்தி பால்ஸ் நல்லா உருண்டு வந்துட்டுது. இந்த பால்ஸ் சப்பாத்தி பரத்ததுக்கு ரெடியாக இருக்குது. நான் சிலிக்கான் மேட்டில் கொஞ்சமாக மாவு தூவி ஒரு பால்ஸ் எடுத்து வச்சு பரத்த போகிறேன். இந்த சீட்டில் தான் பரத்தணும்னு அவசியம் இல்லை. சப்பாத்தி பரத்ததுக்கு மாவு எப்படி வருதுன்னு உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே புரியும்னு நினைக்கேன். எந்தவித கிராக்கும் இல்லாமல் நல்லா நீட்டாக நல்லா சாஃப்டாக வருது. இந்த மாதிரி விரசி எடுத்த மாவை ரொம்ப அழுத்தமாக பரத்தணும்னு அவசியம் இல்லை. நான் ஸ்கிப் பண்ணாமலே ஒரு சப்பாத்தி ஃபுல்லாக பரத்ததை வீடியோ எடுத்திருக்கேன். பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். பரத்ததுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல. பாருங்கள், எல்லா மாவையும் இதே மெத்தேடில் பரத்திட்டேன். இப்போ சப்பாத்தி சுட்டு எடுக்கக்கு ரெடியாக இருக்குது. கல் சூடாக இருக்குது. ஒரு சப்பாத்தி போட்டிருக்கேன். இரும்பு கல்லில் போட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி பொங்கி வந்திருக்கு. இதே சப்பாத்தியை நான்ஸ்டிக் கடாயில் போட்டோம்னா ஓரளவு தான் பொங்கி வரும், அதிகமாக பொங்கி வராது. நான்ஸ்டிக் கடாயை க்ளீன் பண்ணி ஒரு சப்பாத்தி போட்டிருக்கேன். இது எந்த அளவுக்கு பொங்கி வருங்கிறத பார்க்கலாம்.
கடாய் நல்லா ஹீட்டான பிறகு தான் சப்பாத்தி போடணும். அப்போ தான் போட்ட உடனேயே பொங்கி பொங்கி வரும். பார்க்கவே தெரியுது, சப்பாத்தி லைட்டாக பொங்கி வந்திருக்கு. இந்த டைமில் பிரட்டி போடணும். பாருங்கள், இந்த பக்கமுமே ஓரளவு பொங்கி பொங்கி வந்திருக்கு. இரும்பு கல்லில் போட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்தால் தான் நல்லாவே பொங்கி வரும். ஒரு சப்பாத்தி ரெடி ஆகிட்டு எடுத்துட வேண்டியதுதான். எல்லா சப்பாத்தியும் இதே மெத்தேடில் சுட்டு எடுக்கலாம். ஒரு ஒரு சப்பாத்தியாக சுட்டு சுட்டு வைக்க இந்த மெத்தேடில் லிட் போட்டு மூடி வைக்கணும். அப்போ தான் மேலும் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், சப்பாத்தி எல்லாம் சுட்டுட்டேன். இப்போ சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. நல்லா சாஃப்டான சப்பாத்தி நம்ம SK கிச்சனில் ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்திக்கு vegetable kurma, egg roast, mutton fry, chicken fry இது எல்லாமே சப்பாத்திக்கு சைடிஷாக எடுத்துக்கலாம். நான் ரெடி பண்ணியிருக்குது இதுக்கு போன்லெஸ் சிக்கன் ஃப்ரை தான் ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்திக்கு சைடிஷ் நல்லா கலர்ஃபுல்லான சிக்கன் ஃப்ரை. பார்க்கவே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. ம் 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 சூப்பராக இருக்குது. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.